Nawagamuwa Koratota மெனிக்காக்கார வீதி பகுதியிலே நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு 10 மணியளவில் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 3 ஆண்கள் இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதில் ஒருவர் உயிரிழந்த நிலையிலே ஏனைய இருவரும் காயமடைந்துள்ளனர். அவர்கள் ஹோமாகம வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாடகைக்காக பெறப்பட்டிருந்த வீடொன்றிலே தங்கியிருந்தவர்களை இலக்கு வைத்து முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்தவர்களால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் பொரளை பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய ஒருவர் சம்பவ இடத்திலே பலியானார். அதே நேரம் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் அம்பலாந்தொட்ட மற்றும் தெமட்டகொட பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்களில் ஒருவரின் உடலில் 4 துப்பாக்கி ரவைகளும் மற்றொருவரின் உடலில் ஒரு ரவையும் பாய்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என்பதுடன் இது 2 பாதாள குழுக்களுக்கு இடையிலான முன் விரோதமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.